Episode fifty seven. அன்று நடந்த ஊடலுக்கு பிறகு இருவரும் முகம் கொடுத்து கூட பேசிக்கொள்ளவில்லை. இப்பொழுதும் பள்ளிக்கு செல்லும் தன் இரு மகன்களுக்கு மட்டும் முத்தமிட்டு வழி அனுப்பி வைத்தாலே தவிர மறந்தும் ரக்ஷத்தின் புறம் யாஷிகாவின் பார்வை திரும்பவே இல்லை. ஆனால் ரக்ஷித்தோ கனிஷ்காவை தான் பார்த்து கொண்டிருந்தான். ஏதோ ஒரு ஈர்ப்பு விசையால் தன் அப்பாவை தன்வசம் இழுத்து வைக்க ஆரம்பித்திருந்தாள் கனிஷ்கா. குழந்தைகள் இருவரும் யாஷிகாவிற்கு முத்தமிட்டு கிளம்ப ராகுல் மட்டும் கனிஷ்காவை பார்த்து, டால், நான் கிளம்புறேன் பாய் என்று கூறிவிட்டு கிளம்பினான். தன் அம்மாவையே அம்மா என்று அழைக்கும் கனிஷ்காவை வெறுக்க ஆரம்பித்திருந்தான் ராகவ். ஒரே பிரசவத்தில் பிறக்கும் மூன்று குழந்தைகளை ட்ரிப்ளெட்ஸ் என்று அழைப்பர். ஒரே மாதிரி முக தோற்றமும் ஒரே குணாதிசயங்களையும் கொண்ட குழந்தைகளை ஐடென்டிக்கல் ட்ரிப்ளெட்ஸ் என்றும், வெவ்வேறு மாதிரியான முக தோற்றமும் வெவ்வேறு குணாதிசயங்களையும் கொண்ட குழந்தைகளை நான் ஐடென்டிக்கல் ட்ரிப்ளெட்ஸ் என்றும் அழைப்பர். ராகவ் தன் அப்பாவின் முக தோற்றமும் குணாதிசயங்களையும் கொண்டு பிறந்தவனாக இருக்க, ராகுல் ரிஷியின் முக தோற்றமும் குணாதிசயங்களையும் கொண்டுள்ளான். கனிஷ்கா யாஷிகாவின் முக தோற்றமும் தன் மாமாவுடன் வளர்ந்ததால் ரிஷியின் குணாதிசயங்களையும் கொண்டவளாக இருந்தாலும் அவள் முழுவதும் ரக்ஷத்தின் குணாதிசயங்களுடன் பிறந்தவள். மூவரும் வீட்டிலிருந்து கிளம்பியதும் மாறனையும் வேதவள்ளியையும் சாப்பிடுவதற்காக அழைத்து வந்தார் மீனாட்சி. வந்தவர்கள் புதிதாக இருக்கும் கனிஷ்காவை பார்த்ததும், ஆமா, யார் இந்த குழந்தை, புதுசா இருக்காளே என்று கேட்க, இன்று இல்லை என்றாலும் நாளை இவர்கள் மீண்டும் இந்த கேள்வியை கேட்காமல் விடமாட்டார்கள் என்று நன்கு அறிந்த யாஷிகா, ஒரு நிமிஷம் இருங்க பாட்டி, இதோ வந்துடுறேன் என்று வேதவள்ளியிடம் கூறிவிட்டு ஹாலில் ஒரு மேட்டை விரித்து அதில் ராகுல் மற்றும் ராகவின் பொம்மைகளை கொட்டி, கனிக்குட்டி நீங்க இங்க விளையாடிட்டு இருங்க, அம்மா போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் என்று கனிஷ்காவிடம் கூறினாள் யாஷிகா. மீண்டும் சாப்பிடும் இடத்திற்கு வந்தவள் அங்கு அமர்ந்திருந்த மூவரிடமும் தனது வீட்டில் கூறிய அதே லண்டன் கதையை கூற அதை கேட்டவர்களுக்கு மனம் பாரமாகி போனது. பிறந்த சிறிது நேரத்திலேயே அம்மா அப்பாவை இழந்த குழந்தை என்று எண்ணி அன்பு பாசத்தையும் தாண்டிய ஒருவித பரிவு கனிஷ்காவின் மேல் ஏற்பட்டது அம்மூவருக்கும். ப்ளீஸ் யாரும் கனிஷ்கா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எப்பவும் சொல்லிடாதீங்க என்று மூவரிடமும் மன்றாடி கேட்டுக்கொண்டாள் யாஷிகா. எப்பொழுதும் சாப்பிட்டு முடித்தவுடன் சிறிது நேரம் ஓய்விற்கு அவர் அறையில் சென்று படுத்துக்கொள்வது வழக்கமாக இருக்க, இன்று கனிஷ்கா இருந்ததால் அவளுடன் பேசிக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தார் மீனாட்சி. ஓடி பிடித்து விளையாடுவது, கண்ணாமூச்சி ஆடுவது, பொம்மைகளை வைத்து விளையாடுவது என்று மீனாட்சியிடம் நன்றாக ஒட்டிக்கொண்டாள் கனிஷ்கா. வார்த்தைக்கு வார்த்தை மீனா பாட்டி, மீனா பாட்டி என்று அவள் மீனாட்சியை அழைக்க, குழந்தையே இல்லாத மலடி என்ற பட்டத்துடன் வாழ்ந்தவர் யாஷிகாவின் மூலம் அம்மாவாகி இன்று அவளின் குழந்தைகளின் மூலம் பாட்டியும் ஆகிவிட்டார் மீனாட்சி. யாஷிகா கண்ணு, இப்பதான் என் மனசு நிறைவா இருக்குமா. பெண் குழந்தையே இல்லாத இந்த வீட்ல கனிஷ்கா தான் அந்த குறைய தீர்த்திருக்கா என்று கனிஷ்காவிற்கு முத்தமிட்டு கூறினார் மீனாட்சி. மாறனும் வேதவள்ளியும் கூட தூங்க செல்லாமல் கனிஷ்காவின் குறும்பு பேச்சுக்களையும் விளையாட்டுகளையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தனர். ராகுலும் ராகவும் விளையாடும் பொழுது அவர்களின் பொம்மைகளுடனும் ரக்ஷித்துடனும் மட்டுமே விளையாடுவார்களே தவிர வீட்டில் மற்றவர்கள் யாரிடமும் விளையாட மாட்டார்கள். அப்படி இருக்க இன்று கனிஷ்கா, மீனாட்சி, வேதவள்ளி, மாறன் மூவரிடமும் விளையாடுவதால் அவர்களும் குழந்தையுடன் சேர்ந்து குழந்தையாக விளையாடி மகிழ்ந்தனர். டைனிங் டேபிளின் மீது கனிஷ்கா அமர்ந்திருக்க அந்த டேபிளை சுற்றியிருந்த சேரில் அமர்ந்திருந்தனர் யாஷிகா, மீனாட்சி, வேதவள்ளி மற்றும் மாறன். என் அம்மாவை நான் யாஷிமான்னு கூப்பிடுவேன், உங்களை மீனா பாட்டி, இவங்கள வேதா பாட்டி, அவரு மாறன் தாத்தா, அப்புறம் டெடி நாட்டின்னு எல்லாரையும் கூப்பிடுவேன். ஆனா அவரை நான் என்னன்னு சொல்லி கூப்பிடுறது என்று கனிஷ்கா கேட்க, யார என்றார் வேதவள்ளி. டெடி நாட்டியோட அப்பாவை நான் என்னன்னு சொல்லி கூப்பிடுறது பாட்டி என்று கனிஷ்கா வேதவள்ளியிடம் கேட்க, உன் டெடி நாட்டி ரெண்டு பேரும் ரக்ஷித அப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுனால நீயும் அப்பான்னு சொல்லியே கூப்பிடலாமே என்றார் வேதவள்ளி. அப்பொழுது மதிய உணவுக்காக வீட்டிற்கு வந்த ரக்ஷித் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே வந்தவன், கனிஷ்கா ஒன்னும் என் அப்பான்னு கூப்பிட தேவையில்ல என்று கோபமாக கூறிவிட்டு தனது அறைக்கு சென்றான் ரக்ஷித். அவ்வளவு நேரமாக சிரித்த முகமாக அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்த கனிஷ்காவின் முகமோ இப்பொழுது சோகமாக மாறியது. சின்ன குழந்தைகிட்ட போய் இப்படியா கோவமா பேசுறது? குழந்தை முகமே எப்படி மாறிடுச்சு பாரு என்றார் மாறன். தனது அறைக்கு சென்ற ரக்ஷித் ஃப்ரெஷ் ஆகி சாப்பிடுவதற்காக கீழே வர அங்கு சோகமாக அமர்ந்திருக்கும் கனிஷ்காவை பார்த்ததும், என்னாச்சு கனிஷ்காவுக்கு, பார்க்க டல்லா இருக்காளே என்று பொதுவாக கேட்டான் ரக்ஷித். சந்தோஷமா பேசிருந்த குழந்தைகிட்ட போய் கோவமா பேசினா டல்லாகாம வேற என்ன பண்ணுவாளா என்று மாறன் கேட்க, அப்பொழுதுதான் கனிஷ்காவிடம் தான் கோபமாக பேசியதை உணர்ந்தான் ரக்ஷித். கனிஷ்காவின் அருகில் சேரை போட்டு அமர்ந்தவன் அவளது கைகளை பற்ற ரக்ஷித்தின் மேலிருந்த பயத்தில் அவனிடமிருந்து வேகமாக தன் கைகளை உருவிக்கொண்டாள் கனிஷ்கா. மீண்டும் அவள் பிஞ்சு கரங்களை பிடித்து தன் ஒற்றை கரத்திற்குள் அடக்கிக் கொண்டவன், நீ என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம், என் பேரு ரக்ஷித் என்று கனிஷ்காவின் கன்னம் தொட்டு கூறினான் ரக்ஷித். இதுவரை அவள் யாரையும் வெறும் பெயர் மட்டும் சொல்லி கூப்பிடதில்லை. அப்படி இருக்கும் ரக்ஷித் அவ்வாறு கூறியதும், நீங்க என்னை விட ரொம்ப பெரியவங்க, நான் போய் எப்படி உங்க பேர் சொல்லி கூப்பிடுறது? அவன் மேலிருந்த பயம் கொஞ்சமாக போய்விட அவனிடமே தனது சந்தேகத்தை கேட்டு நின்றாள் கனிஷ்கா.
பெரியவங்கள மரியாதை இல்லாம தான் பேசக்கூடாது, பேரு சொல்லி கூப்பிடலாம், அதுல தப்பே இல்ல என்று ரக்ஷித் அவள் கைகளில் முத்தமிட்டு கூற அதில் கனிஷ்காவின் உடல் சிலிர்க்க யாஷிகாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. கனிஷ்கா தன்னை அப்பா என்று அழைப்பதை விட தனது பெயரை சொல்லி அழைப்பதே மேல் என்று ரக்ஷித் நினைத்திருக்க, அவள் ரக்ஷித் என்று அழைக்கும் அழைப்பிலேயே இனிவரும் நாட்களில் அவளுடன் ஒன்றி தனது மகளின் அன்பிற்காக ஏங்கி அவள் வாயால் தன்னை அப்பா என்று அழைக்க மாட்டாளா என்று ரக்ஷித் ஏங்கி தவிக்கும் நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. தன் கனிமாவை அவளது தாய் தந்தையுடன் சேர்த்துவிட்ட நிம்மதியுடன் அங்கிருந்து கிளம்பினான் ரிஷி. ஆனால் இத்தனை வருடமாய் தன் கைகளுக்குள்ளேயே வைத்து வளர்த்த தங்கையையும் நான்கு வருடங்கள்தான் ஆனாலும் அவனது வாழ்க்கையையே முற்றிலுமாய் மாற்றிய கனிஷ்காவையும் விட்டு பிரிந்ததில் பைத்தியம் பிடிப்பதைப் போல் உணர்ந்தவன் வீட்டிற்கு செல்லாமல் சாலையில் அதிவேக கார் பயணத்தை மேற்கொண்டான் ரிஷி. எப்பொழுதும் மாமா மாமா என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கும் கனிஷ்கா இல்லாத வீட்டிற்கு செல்வதற்கே பிடிக்காமல் காலையிலிருந்து வெறி பிடித்தவன் போல் காரை ஓட்டிக் கொண்டிருந்தவன் இரவு பத்து மணிக்கு தான் தனது வீட்டிற்கு சென்றான் ரிஷி. காலையிலேயே கனிஷ்காவை வீட்டிலிருந்து தூக்கிக் கொண்டு சென்றவன் மாலையாகியும் வராததால் நூற்றுக்கும் மேற்பட்ட முறை ரிஷியை தொடர்பு கொள்ள நினைத்து கால் பண்ணியும் ரிஷி அவரது காலை ஏற்காததால் என்னவோ ஏதோ என்று பயந்து ஹாலிலேயே அவனது வருகைக்காக காத்து கொண்டிருந்தார் மீனாம்பிகை. ஆனால் ரிஷி மட்டும் தனியாக வந்ததால், டேய் ரிஷி, கனிஷ்கா எங்கடா? காலையில நீதான் அவளை உன் கூட கூட்டிட்டு போன என்று மீனாம்பிகை கேட்க, அவளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டமா என்றான் ரிஷி. என்னடா சொல்ற? அப்படி எங்க கொண்டு போய் விட்ட? குழந்தடாவ என்று பதறினார் மீனாம்பிகை. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லம்மா, யாஷிகா கிட்டேயே கனிஷ்காவை விட்டுட்டு வந்துட்டேன் என்றான் ரிஷி. கனிஷ்கா இல்லாம நீ இருப்பியா ரிஷி? நீ லண்டன்ல இருந்து வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். மாமா மாமான்னு கனிஷ்கா உன் கூடவே இருக்கிறதும், அவளுக்காக நீ ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து பண்றதையும், அதுவும் இல்லாம இப்ப கனிஷ்காவை நீ யாஷிகா கிட்ட விட்டுட்டு வந்ததுனால யாஷிகாவோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடாதே என்று கவலையுடன் கேட்டார் மீனாம்பிகை. கனிஷ்காவும் ரிஷியும் ஒருவர் மேல் ஒருவர் எந்த அளவிற்கு பாசம் வைத்துள்ளார்கள் என்று கண்கூடாக கண்டவருக்கு தன் மகனால் கனிஷ்காவை பிரிந்து இருக்க முடியுமா என்ற பயமும், அதே சமயம் கல்யாண மேடையிலேயே கனிஷ்காவை வேண்டாம் என்று ரக்ஷித் கூறிவிட்டு சென்றதால் இப்பொழுது கனிஷ்கா அங்கு இருப்பதால் தன் மகளின் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை வந்துவிடுமோ என்று ஒரு தாயாக தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை எண்ணி கவலை கொண்டார் மீனாம்பிகை. கனிஷ்கா அங்க இருக்கிறதுனால குட்டிமா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுமா, நீங்க தேவையில்லாம எதையும் நினைச்சு பயப்படாம இருங்க என்றான் ரிஷி.
சரி ரிஷி, அப்புறம் அடுத்த வாரம் பிரகதீஷ்க்கு பொண்ணு பார்க்க போகலாம்னு உன் பெரியம்மா கால் பண்ணி சொன்னாங்க. என்னதான் சடங்கு சம்பிரதாயம் எதுவும் வேண்டான்னு ரக்ஷித் யாஷிகாவை மண்டபத்துல இருந்து அப்படியே கூட்டிட்டு போய் இருந்தாலும் ரக்ஷித் தான் நம்ம வீட்டு மாப்பிள. அதை யாராலும் மாத்த முடியாது. யாஷிகாவுக்கு கல்யாணம் ஆன பிறகு நம்ம வீட்ல நடக்க போற முதல் நல்ல விஷயம் பிரகதீஷ்க்கு பொண்ணு பார்க்க போறதுதான். அதனால யாஷிகாவையும் ரக்ஷித்தையும் நேர்ல போய் பார்த்து கூப்பிடலான்னு நானும் உன் அப்பாவும் முடிவு பண்ணியிருக்கோம் என்றார் மீனாம்பிகை. குட்டிமாக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகியிருக்கு. அதுக்குள்ள அவனுக்கு என்னமா அவசரம், உடனே பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறதும் கூப்பிடாததும் உங்க விருப்பமா? அதை நான் எதுவும் தலையிட மாட்டேன். அவங்கள கூப்பிட போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு வராம இருந்தா சரி என்றான் ரிஷி. பிரகதீஷ்க்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணாதானே உனக்கும் பண்ண முடியும். அவனுக்கு கல்யாணம் ஆன உடனே அடுத்து உன் கல்யாண வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். உனக்காவது அம்மா அப்பா தங்கச்சின்னு நாங்க மூணு பேரும் கூடவே இருக்கோம்டா. ஆனா ரக்ஷித் ரொம்ப பாவ ரிஷி. சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்து கொஞ்சம் கோவக்காரனா வளர்ந்துட்டான். அவன் குணம் புரிஞ்ச நம்மளே அவனை ஒதுக்கி வைக்கலாமா என்று தன்மையாக கூறினார் மீனாம்பிகை. என்னவோ பண்ணுங்க, எல்லாம் உங்க விருப்பம்தான் என்பது போல் கூறினான் ரிஷி. அடுத்த நாளே யாஷிகாவையும் ரக்ஷித்தையும் அழைப்பதற்காக ரக்ஷித்தின் வீட்டிற்கு சென்றனர் மீனாம்பிகையும் ஆதிகேசவனும்.